நல்லா இருக்கீங்களா? அமைதியா இருக்கீங்களே. கையெல்லாம் தட்டலாம்ல கொஞ்சம்? கையெல்லாம் தட்ட மாட்டீங்களா? இன்னும் சத்தமா எனக்காக ஒரு தடவை
ஹலோ, தட்டுறதுல யாருன்னு பார்த்தீங்களா?
தட்டுறதெல்லாம் யார் தெரியலையே எனக்கு, கண்ணு தெரியல.
தட்டுறது தட்டுறதெல்லாம் எங்கள் ஆண் சிங்கங்கள்.
ஆண் சிங்கங்கள், எங்க பெண் சிங்கங்களும் தட்டுவாங்க.
ஆமாம், உங்கள் ஆளு எல்லாம் மருந்து குடிச்ச ஆளு மாதிரியே உட்காந்துருக்கு பாருங்க.
பாக்குறீங்களா? இப்ப எங்க ஆளோட பவர் தெரியாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
பாப்போமா? உங்கள் ஆளுகளாம் எங்கள் ஆளு அப்படி வரிய.
ஆமா,
சரி, ஆம்பளை நம்ம பங்காளியை யாரும் கை தட்டாதீங்க. இப்போ பொம்பளை ஆளுங்க மட்டும் கை தட்டணும். கை தட்டுங்க பார்ப்போம். ஆ, கை தட்ட சொல்லுங்க.
பாத்துருவோமா? அக்கா கொஞ்சம் தட்டி விடுங்க அக்கா.
இப்போ தான் தண்ணி தெளிக்கிறாங்க.
பாத்தீங்களா?
இனிமேல் புள்ளி வச்சு கோலம் போட்டு சாணி தட்டுற மாதிரி சவுண்டு. என் பங்காளியை என் பங்காளி ஆண் சிங்கங்கள் மட்டும் பக்கத்து என் பங்காளியை மட்டும் கை தட்டுங்க பாப்பா. நான் ஆச்சிடலாம்.
சரி சரி, ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர் பாத்துக்கலாமா?
ஆ ஆ பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
பாத்துக்கலாமா அக்கா? பாத்துக்கோங்க, அப்புறம் நம்மளோட பிரஸ்டேஜ்லாம் வேஸ்ட் ஆயிடும். இன்னும் ஒரே ஒரு தடவை எனக்காக பெண்கள் மட்டும் கொஞ்சம் சத்தமா.
வாங்கம்மா, வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு?
பாத்தீங்களா?
எங்கள் ஆண் சிங்கங்கள் மறுபடியும் தட்டுங்க பார்ப்போம். நாங்கள் தான் செவிப்பு.
நாங்களாம் வந்து அமைதியா இருப்போம்.
ஆ ஆத்தாடி ஆத்தா.
ஆமா, எப்பயுமே நாங்க அமைதி.
ஆ அது மாதிரி போகிற வரையும் அமைதியாக இருக்கணும்.
ஆமா, சரி.
போகிற ஆள் இன்னும் நாலு பேரை சேர்த்து கூட்டிகிட்டு போயிடக்கூடாது. இருந்து இசை நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு.
தந்தனானே தந்தானே தானனானே தந்தனானே நன்னானே தானனானே நானே தானனானே நானே தன்னானே தனனானே நானே. கோபக்கார மச்சனும் இல்லை ஏ மச்சான், கொடுமை செய்ய மச்சனும் இல்லை. கோபக்கார மச்சனும் இல்லை ஏ மச்சான், கொடுமை செய்ய மச்சனும் இல்லை. சிரிச்சிடுவா முறைச்சிடுவா, சிரிச்சிடுவா முறைச்சிடுவா, சின்ன சின்ன சேட்டு செய்வா. கோபக்கார அண்ணா கோபக்கார, அவரு கோபக்கார மச்சனும் இல்லை ஏ மச்சான், கொடுமை செய்யும் மச்சனும் இல்லை. தண்ணி போட்டு வந்ததும் இல்லை என்கிட்ட, தாறுமாற நடந்ததும் இல்லை. தண்ணி போட்டு அண்ணா தண்ணி போட்டு அவர் தண்ணி போட்டு வந்ததும் இல்லை என்கிட்ட, தாறுமாற நடந்ததும் இல்லை. ஆசையோடு பேசிடுவா, ஆசையோடு பேசிடுவார், அழகின்னு கூப்பிடுவார். தண்ணி போட்டு அண்ணா தண்ணி போட்டு அவரு தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. போட்டின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. போட்டின்னு என்ன போட்டின்னு வெளியே போட்டின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. ஆசையோடு கூப்பிடுவார், ஆசையோடு கூப்பிடுவார், அழகின்னு சொல்லிடுவார். போட்டின்னு என்ன போட்டின்னு வெளியே போட்டின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. இந்த ஊர் வந்ததினால என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? இந்த ஊர் வந்ததினால என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி போட்டி போட வந்தது என்ன? தந்த நானே தானே தானே நானே தானே தந்த நானே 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 தன்னானே தானே நானே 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 தானே நானே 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 தன்னானே தன நானே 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 தன்னானே தன நானே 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 தன்னானே தன நானே நானே நானே.